தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கே palanisamy அவர்கள் தேர்தல் வாக்குறுதி என்ற பெயரிலே இரண்டு முக்கியமான வாக்குறுதிகளை இன்று வழங்கியிருக்கிறார். ஏட்டிக்கு போட்டியாக வழங்கியிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றுவது சாத்தியமா என்பது ஒரு பக்கம் இருக்க, திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த தேர்தலிலே பெண்களுக்கு மாத மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குவோம் என்று அறிவித்து அதை செயல்படுத்தி வருவதற்கு போட்டியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரம் தருவோம் என்று ஒரு அறிவிப்பை palanisamy வழங்கியிருக்கிறார். அதுபோல கடந்த தேர்தலிலே திமுகவினுடைய அந்த அறிவிப்புகளில் முக்கிய கவனம் பெற்ற அறிவிப்பு நகர பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம் என்பதாகும். அதையும் திராவிட முன்னேற்றக் கழகம் நிதி சுமைகளுக்கு மத்தியில் நிறைவேற்றி வருகிறது. நம்மை பொறுத்தவரை இலவசங்கள் தேவையற்றது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடாக இருந்தாலும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு திராவிட முன்னேற்றக் கழக அரசு பெரும் கடன் சுமைகளுக்கிடையே நிதி சுமைகளுக்கிடையே இந்த இரண்டு திட்டங்களையும் செவ்வனே நிறைவேற்றிவிட்டது. நிறைவேற்ற முடியும் என்பதை தன்னுடைய நிர்வாக திறமை கொண்டு கடன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெண்டு திட்டங்களையும் செம்மையாக நிறைவேற்றி மக்களுடைய அந்த பெருவாரியான வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே சமயத்தில் இன்று palanisamy அறிவித்திருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் தருவோம், ஆண்களுக்கும் நகர பேருந்துகளில் இலவச பயணத்திற்கு ஏற்பாடு செய்வோம் என்று அறிவித்த அவரை நோக்கி செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், இது சாத்தியமா என்று கேட்டபொழுது நிர்வாக திறமை இருந்தால் இது சாத்தியம் என்று சொல்கிறார். பழனிசாமியினுடைய நிர்வாக திறமையை அவர் முதலமைச்சராக இருந்த காலங்களில் தமிழ்நாடே பார்த்து சிரித்தது. தூத்துக்குடியிலே தூத்துக்குடி மக்களை துப்பாக்கியால் அங்குள்ள காவல்துறையினர் சுட்டு கொண்ட பொழுது நான் தொலைபேசியில் அல்லது தொலைக்காட்சியில் கேட் பார்த்து தான் அதை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னது அவருடைய நிர்வாக திறமை. இந்த நிர்வாக திறமையை கொண்டுதான் அவர் இந்த பெரும் நிதிச்சுமையை சமாளிப்பாராம். அது மாதிரி பொள்ளாச்சியில மிகப்பெரிய கூட்டு பாலியல் நடந்ததும் இவருடைய ஆட்சியில்தான். இவருடைய அந்த சிறந்த நிர்வாக திறமைதான் அதையும் நடத்தி இருக்கிறது. அது மாதிரி தமிழகத்தினுடைய தொழிற்சாலைகளெல்லாம் தமிழகத்தை விட்டு வெளியேறியதும் இவருடைய ஆட்சியில்தான். இவருடைய அந்த நிர்வாக திறமையால் தான் அதுவும் நடந்தது. அது மாதிரி தமிழகத்தில் தொழில் வேலைவாய்ப்புகள் எல்லாம் முடங்கி கிடந்ததும் இவருடைய ஆட்சியில்தான். அதுவும் இவருடைய நிர்வாக திறமைதான். நிர்வாகம் என்றாலே என்ன என்று தெரியாதவர், நிர்வகிக்கின்ற எந்த ஆற்றலும் இல்லாதவர் நிர்வாக திறமையை பற்றி பேசுவது நகைப்புக்குரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது.